என் செல்ல குழந்தையே, தாங்க முடியாத மனவேதனையை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய மனவேதனைக்கு மருந்தாக உன் வராகி அம்மா நான் இப்பொழுது உன்னோடு பேசுவதற்காக வந்திருக்கின்றேன். என் குழந்தைக்கு அப்படி என்னதான் வேதனை வந்து கொண்டிருக்கின்றது? என்னாலுமே நிம்மதி இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறாயே என்று அதனை தெரிந்து கொள்வதற்காகத்தான் உன் தாயானவள் நான் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, என் பிள்ளை, என் நாளும் இரவில் மனதில் அதிகபட்சமான துன்பங்களை சுமந்து கொண்டு உறங்க முடியாமல் தவித்து நின்று கொண்டிருக்கின்றாய். உன்னை சுற்றி நடந்த சில நிகழ்வுகள், உன்னை ஏமாற்றிய சில உறவுகள், நம்பிக்கை வைத்திருந்த சில உறவுகள் செய்த நம்பிக்கை துரோகம், இவையெல்லாம் உன்னுடைய மனதை ரணமாக்கி இருக்கின்றது. சோதனைகள் வரலாம், ஆனால் வாழ்க்கை மட்டுமே சோதனையாக இருக்கக்கூடாது. எல்லா விதமான கஷ்டங்களிலும் இருந்து நான் மீண்டு வந்திருக்கின்றேன். ஆனால் இந்த நம்பிக்கை துரோகத்திலிருந்து என்னால் மீண்டு வரவே முடியவில்லை என்று என் குழந்தை கண்ணீர் சிந்துகின்றாய். நம்பிக்கை வைத்தது அத்தனை பெரிய அளவு, ஆனால் ஏமாற்றத்தை கொடுக்கும் பொழுது எதுவுமே தெரியாதது போல செய்துவிட்டு சென்று விட்டார்கள். அதனால் நான் என்ன நிலைமைக்கு ஆளாவேன் என்று கூட அவர்கள் ஒரு சிறு துளி அளவு கூட சிந்தித்து பார்க்கவில்லை. அவர்கள் ஏமாற்றியதோ விட்டு சென்றதோ கூட வேதனையை கொடுக்கவில்லை. அதற்கான காரணம் புரியாமல் இருப்பதுதான் அதிகபட்சமான வேதனையை எனக்குள் கொடுக்கின்றது. காரணத்தை சொல்லாமல் என்னை விட்டு பிரிந்து சென்றது எனக்கு மிகுந்த மன வருத்தத்தை கொடுத்து விட்டது. அந்த வேதனைதான் எனக்குள் அதிகமாக இருக்கின்றதே தவிர வேறு எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லை. இப்பொழுது இந்த சூழ்நிலையில் இருந்து மீண்டு வர முடியாமல் தான் நான் என் தாயானவள் உன்னிடத்தில் ஆறுதலை தேடி நிற்கின்றேன் என்று என் குழந்தை என்னிடத்தில் சொல்கின்றாய். என் தங்கமே, முதலில் ஒரு விஷயத்தை புரிந்து கொள். அந்த உறவு உன்னை விட்டு பிரிந்ததற்காக வேதனைப்படவில்லை என்றாலும் காரணத்தை தேடுகின்றாயல்லவா என் தங்கமே. ஒரு உறவு உன்னோடு இருக்க பிடிக்கவில்லை அல்லது உன்னோடு பேச பிடிக்கவில்லை, உன்னோடு இந்த உறவினை தொடர பிடிக்கவில்லை என்றால் அவர்கள் காரணம் இல்லாமலேயே உன்னை விட்டு விலகிச் செல்வார்கள்.
அந்த அன்பில் உண்மை இல்லை. உண்மை இருக்கின்ற அன்பாக இருந்தால் நிச்சயமாக உன்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்கி விட்டிருக்க மாட்டார்கள். நீ மனதளவில் எதை பற்றியோ சிந்திக்கின்ற நிலைமைக்கு உன்னை நிச்சயமாக தள்ளியிருக்க மாட்டார்கள். என் தங்கமே, இந்த சூழ்நிலை நிச்சயமாக உன்னால் கடந்து வரக்கூடிய சூழ்நிலைதான். துரோகங்களை செய்கின்றவர்களை அடையாளம் காணக்கூடிய இடத்தில்தான் நீ இருந்திருக்கின்றாய் என்பதை விட சந்தோஷம் உனக்கு வேறென்ன வேண்டும்? இன்னமும் சில நாட்கள் சென்றிருந்தால் இந்த வேதனையில் இன்னமும் நீ அதிகமான கஷ்டங்களை அனுபவிக்க தொடங்கி இருப்பாய். நீ பட்ட வலிகளும் வேதனைகளும் பலனில்லாமல் போயிருக்கும். என் தங்கமே, எந்த ஒரு உறவாக இருந்தாலும் சரி, உனக்கான உறவாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக அந்த உறவானது உன்னை விட்டு எந்த சூழ்நிலையிலும் ஒரு அடி கூட விலகி நிற்க விரும்பாது. இப்பொழுது நீ படுகின்ற வேதனையை கூட பொருட்படுத்தாமல் நீ என்னவானால் எனக்கென்னவென்று உன்னை தேவைக்கு பயன்படுத்திவிட்டு ஒரு உறவு விட்டு செல்கிறது என்றால் நீ காரணத்தை தேடாமல் பிரிந்து சென்றதை நினைத்து சந்தோஷப்படு. இந்த சந்தோஷத்தை நீ கொண்டாட வேண்டுமே தவிர இதை நினைத்து வருந்தக்கூடாது. ஒரு நாளும் கண்ணீர் சிந்தக்கூடாது. அவர் என்ன உன்னை விட்டு செல்வது, அவருக்கு நீ கிடைக்க கொடுத்து வைக்கவில்லை என்று நினைத்து நீ சந்தோஷப்பட வேண்டும். இது போன்றவர்கள் வேறு எங்கோ சென்று ஏமாறப் போகின்றார்கள் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். என் தங்கமே, ஒருவரை ஏமாற்றிவிட்டு இன்னொருவரை நாடிச் செல்கின்றவர்கள் ஒரு நாளும் வாழ்க்கையில் நிம்மதியை அடைய மாட்டார்கள். இதைவிட அதிகமான ஏமாற்றத்தை இன்னொருவர் மூலமாக அடைவார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் இன்னமும் உனக்கு நான் கொடுக்க வேண்டியது எதுவும் இருக்கின்றதா என்று சிந்தித்து பார்த்தால் நிச்சயமாக இருக்கின்றது. உனக்கான சந்தோஷம், என் குழந்தைக்கான நிம்மதி, என் பிள்ளைக்கான அளவற்ற அன்பு, இவை எல்லாவற்றையும் நான் கொடுக்க வேண்டி இருக்கின்றது. இன்று இந்த ஆறுதல் வாக்கினை தருகின்ற நேரத்தில் என் பிள்ளை நீ இந்த தாயானவள் என்னிடத்தில் இருந்து எல்லாவற்றையும் பெறத்தான் போகின்றாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. காயங்களை கொடுத்து விட்டார்கள் என்று நினைத்து வேதனைப்படாமல் அவர்கள் வாழ்க்கையைத்தான் அவர்கள் தொலைத்திருக்கிறார்கள் என்று நினைத்து சந்தோஷப்படு. ஒரு நாளும் நியாயம் இருக்கின்றவர்கள் பக்கம் வேதனைப்படக்கூடாது.
உன்னுடைய நியாயத்தை நீயே விட்டு கொடுத்து விடக்கூடாது. நீ அவர்கள் பிரிந்து சென்றதற்காக அழுது நிற்கிறாய் என்றால் என் தங்கமே, அவர்கள் ஜெயித்து விட்டதாக அல்லவா அர்த்தமாகிவிடும். ஒரு நாளும் தீயவர்களை ஜெயிக்க விடக்கூடாது. அடுத்தவர்களுக்கு கஷ்டங்களை கொடுக்க நினைப்பவர்களை வாழ்க்கையில் வெற்றி பெறச் செய்யக்கூடாது. என் பிள்ளை, உன் வாழ்க்கையில் இன்னமும் உனக்கு நிறைய விஷயங்களை நான் தருவேன். இதைவிட உண்மையான ஒரு உறவு உன்னை தேடி வரும். அந்த உறவு உன்னோடு நிரந்தரமாக இருக்கும். உன்னுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு வாழ்க்கையில் உனக்காக மட்டுமே என்ற நிலைமையில் வாழ்வார்கள். யாரும் இல்லை என்று நினைத்து ஒரு நாளும் வேதனைப்படாதே. இந்த வராகியானவள் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உனக்கான நல்ல வாழ்க்கையை கொடுப்பேன் என்பதை மட்டும் நீ புரிந்து கொள். அம்மா தன்னுடைய குழந்தைகளை அத்தனை எளிதாகவெல்லாம் விட்டுவிட மாட்டாள் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். நான் உன் வாழ்க்கையில் செய்து கொடுக்க நினைக்கின்ற சில சத்தியங்கள் என்ன தெரியுமா? என் பிள்ளை, உனக்கென்று சந்தோஷமான ஒரு காலம் அங்கே இருக்கின்றது. அந்த காலத்தில் என் பிள்ளை நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு வாழ்க்கையில் மிகுந்த உயரத்தை அடைவாய். அந்த உயரத்தில் என் பிள்ளை இந்த தாயின் அன்பினை நிச்சயமாக புரிந்து கொள்வாய். யாராலும் உன் வாழ்க்கையை அழித்துவிட முடியாது. உன்னுடைய கஷ்டங்களை யாரும் அத்தனை எளிதாக விளையாட்டாக நினைக்க முடியாது. நீ பட்ட கஷ்டங்களும் வேதனைகளும் நிச்சயமாக உனக்கு பலன் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. வாழ்க்கையில் நீ அனுபவிக்க வேண்டிய அனைத்து கஷ்டங்களையும் உன் வராகி நான் எடுத்துக்கொண்டு உனக்கான சந்தோஷத்தை மட்டுமே உன் கைகளில் ஒப்படைக்கின்றேன். என் குழந்தை, எல்லாவற்றையும் மறந்துவிடு. சந்தோஷத்தை மட்டுமே நினைத்து கொண்டிரு. எத்தனை துன்பங்கள் உன்னை தொடர்ந்து வந்தாலும் கடைசியில் உனக்கான சந்தோஷம் உன்னை தேடி வரும் என்பதனை நீ மனதார நம்பு. என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் நான் கொடுக்க நினைப்பது இது ஒன்றுதான். உன்னுடைய மன நிம்மதி உனக்கே சொந்தமாகும். உன் வாழ்க்கை மீண்டும் உன் கைகளிலேயே வந்து சேரும். இனிமேலும் கஷ்டப்படுவதற்கும் காயப்படுவதற்கும் என்று எதுவும் இல்லை. எல்லாமே நீ நினைத்தபடியே உன் வாழ்க்கையாக மாறும். விட்டு சென்றவர்கள் மீண்டும் திரும்பி வர வேண்டிய அவசியம் இல்லை. அவர்களை திரும்பி வர வைக்க நீ ஒரு நாளும் நினைக்கவும் தேவையில்லை. இனிமேல் நீ சந்தோஷமாக இருக்க வேண்டிய கட்டாயத்தில் இருந்து கொண்டிருக்கின்றாய். மன நிம்மதியோடு இரு. மன சந்தோஷத்தை உனக்கு உன் அம்மா நான் பரிசாக கொடுப்பேன் என்பதை மட்டும் நினைவில் வைத்து கொண்டு இனி ஒரு நாளும் என் குழந்தைக்கு நம்பிக்கை துரோகத்தை செய்தவர்கள் மீண்டும் நுழையவே மாட்டார்கள் உன்னுடைய வாழ்க்கையில். அப்படி அவர்கள் மீண்டும் வருகிறார்கள் என்றால் அவர்களுக்கு சரியான பதிலடியை நீ அந்த நேரத்தில் கொடுக்க வேண்டும். உனக்கு செய்த துரோகத்திற்கு நிச்சயமாக அனுபவித்து விட்டுத்தான் திரும்பி வருவார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். யாரையும் மன்னித்து வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் உனக்கு ஒருபோதும் இல்லை என்பதை என் பிள்ளை நீ புரிந்து கொள். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.